ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய புரோகிதர். சங்கற்பம் செய்வதற்குள்ள சக்தி யாருக்கு இருக்கின்றதோ அவரே புரோகிதர், அவரே குரு. இதற்கு உதாரணம், ஒரு கோயில் உண்டாக்கி அதில் ஒருவர் ஒரு சங்கற்பம் பிரதிஷ்டை செய்கிறார். யார் அங்கே சங்கற்பம் செய்கின்றவரோ அவரே அவ்விடத்தில் புரோகிதர். சங்கற்ப சக்தி யாருக்கு இருக்கின்றதோ அவராகும் சங்கற்பிக்கின்றவர். அப்படியுள்ளவரைத்தான் அவ்விடத்தில் தந்திரி என்றும் புரோகிதர் என்றும் சொல்லுகின்றோம். இவ்விதமாக நமக்கு உலகென்ற சங்கற்பம் மனதிலிருந்து உண்டாகின்றது. அப்பொழுது சங்கற்ப சக்தி யாருக்கிருக்கிறதென்றால் மனதிற்காகும். அப்பொழுது மனமாகும் புரோகிதர். ஆத்ம வணக்கம்.